Hi friends, goat படத்தோட ப்ரொமோஷனுக்காக தமிழக வெற்றி கழகத்தோட கட்சி பெயரை எங்கேயும் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு thalapathy சொல்லியிருக்காரு. அதாவது ரீசெண்டாக தமிழக வெற்றி கழகத்தோட தொண்டர்கள் கோட் படத்தோட ப்ரொமோஷனல் போஸ்டர்ஸ்ல கட்சி பெயரை யூஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதை thalapathy பார்த்திருப்பாரு போல, இனிமேல் அந்த மாதிரி யூஸ் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இது ஒரு நல்ல முடிவு தான். அண்ட் இன்னொரு பக்கம் கோட் படம் ஐமேக்ஸ்லயும் ரிலீஸ் ஆக போகுதுன்னு சொல்லிட்டு அகிம்சா கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ ஐமேக்ஸ் கண்டென்ட்டுக்கான ஒர்க் ஆல்மோஸ்ட் முடிஞ்சு போல. பட் இந்த ஐமேக்ஸை எல்லாருமே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியாது. ஏன்னா ஐமேக்ஸ் தேட்டர்ஸ்லாம் ஒன்லி பெரிய சிட்டிஸ்ல மட்டும்தான் இருக்கு. பட் ஃபியூச்சர்ல எல்லா ஊர்லயுமே ஐமேக்ஸ் தேட்டர்ஸ்லாம் வந்துடும். ஸோ thalapathyயோட ஒரு படத்தையாவது ஐமேக்ஸ்ல பார்க்கலாம்னு பார்த்தா முடியாது போல. ஏன்னா இன்னும் ஒரு படம் தான் பண்ண போறாரு. ஸோ மேபி ரீ ரிலீஸ் பண்ணி வேணா பார்க்கலாம். அண்ட் யூகேல ஆல்ரெடி ஐமேக்ஸ் தேட்டர்ஸ்லயுமே டிக்கெட் புக்கிங்லாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அண்ட் சீக்கிரமே கோட் டீம் படத்துக்கான ப்ரொமோஷன்ஸை ஸ்டார்ட் பண்ணா நல்லா இருக்கும். ஏன்னா ஆகஸ்ட் ஒன்னுலேருந்து ஃபுல் மந்த்துக்கு அப்டேட் இருக்குன்ற மாதிரி சொன்னாங்க. பட் ஸ்பார்க் சாங் ரிலீஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் எந்த அப்டேட்டும் இல்லை. ஸோ அந்த ஆஃப்லைன் ப்ரொமோஷன்ஸையாவது ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி thalapathy பார்த்தீங்கன்னா ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.